Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
துணை ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் பார்லி வளாகத்தில் நடக்கிறது. தேஜ கூட்டணி சார்பில் சி.பி.ராதாகிருஷ்ணன் போட்டியிடுகிறார். பார்லிமென்ட்டில் விறுவிறுப்பாக ஓட்டுப்பதிவு நடந்து வரும் நிலையில் டெல்லி லோதி சாலையில் உள்ள ராமர் கோயில் சி.பி.ராதாகிருஷ்ணன் சாமி தரிசனம் செய்தார். சி.பி.ராதாகிருஷ்ணன் Tiruppur ஐ சேர்ந்தவர். பாஜ வேட்பாளராக இரண்டு முறை கோவை தொகுதியில் வெற்றி பெற்று எம்பியாக இருந்தவர். பின் மகாராஷ்டிரா கவர்னரானார். அவரது பிறந்த ஊரான சந்திராபுரம் பகுதியில் அவர் வாழ்ந்த பாரம்பரிய வீடு இன்றும் பழமை மாறாமல் உள்ளது.
இந்த சந்திரா வந்து எனக்கு பூர்வீக ஊர். துணை ஜனாதிபதி வேட்பாளர் சிபி ராதாகிருஷ்ணன் அவருக்கும் இதுதான் பூர்வீக ஊர். அந்த பக்கம்தான் அவர் பிறந்த வீடு இருக்குது. சின்ன வயசு வரைக்கும் இங்கே இருந்தாங்க. பள்ளி படிக்கும்போது அவங்க வந்து டவுனில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. மற்றபடி எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக பழகுவார். எந்த பாகுபாடும் இல்லாமல் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் மரியாதை கொடுத்து கிட்ட உட்கார வச்சு பேசுவார். எந்த விஷயத்தை நம்ம பார்த்தாலும், நல்ல கெட்டது பார்த்தாலும், பார்க்காம போனாலும் அவர் கூப்பிட்டு பேசுவார். அந்த அளவுக்கு தன்மையான மனிதர். கடவுள் பக்தி அதிகம் உள்ளவர். இந்த விநாயகர் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு தான் வந்து ரெண்டு முறை எம்பி எலெக்ஷனுக்கு வந்து நாமினேஷன் தாக்கல் பண்ணார். ஜார்க்கண்டு கவர்னராக பொறுப்பேற்கிற இங்கே வந்து சாமி கும்பிட்டு தான் போய் தாக்கல் பண்ணார். அந்த அளவுக்கு பக்திமான். இந்த முறை வந்து ஜனாதிபதி துணை ஜனாதிபதி வெற்றி பெற்று இங்கே வருவார். அவர் துணை ஜனாதிபதி எங்களுக்கு பெருமை, இந்த ஊருக்கு பெருமை, மொத்த Tiruppur க்கு பெருமை, தமிழகத்துக்கே பெருமை, மொத்த தமிழகத்துக்கு பெருமை. அனைவருக்கும் அனைவர் சார்பாக அவருக்கு வாழ்த்துக்கள்.
நீ உங்கள் பேர் உங்கள் பேர் இது சொல்லிடுங்கண்ணா.
என்னுடைய பேர் ஆனந்தகுமார். எனக்கு அவர் வந்து சித்தப்பா முறையாகிறார்.
ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற வேண்டும் என Tiruppur வடக்கு மாவட்ட பாஜகவினர் சார்பில் வாலிபாளையம் முருகன் கோயிலில் சிறப்பு வழிபாடு செய்து அன்னதானம் வழங்கினர்.
இப்படி இப்படி வந்துருங்க, இப்படி இப்படி வந்துருங்க, அப்படியே வந்துருங்க, பின்னாடி வாங்க.